அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு தகவல் தொடர் இரண்டாயிரத்தி நூற்றி ஏழு பத்தொன்பதாவது சூறாவில் ஐம்பத்தி அஞ்சாவது வசனம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொன்னான். வக்கான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வ ஜகாத்தி வக்கான இன்த ரப்பிஹி மர்தியா. இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் குடும்பத்தாரை தொழுகையை நிறைவேற்றுமாறும் ஜகாத்தை கொடுக்குமாறும் ஏவக்கூடியவராக இருந்தார்கள். அவர் தம் இறைவனால் அன்பு கொள்ளப்பட்டவராக, அல்லாஹ் இவரின் மீது அதிகமாக அன்பு கொள்கிற அளவுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நடத்தை இருந்தது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. இதுவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகிய ஒரு பாராட்டாகும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. அவர்களின் சீரான குணத்தையும் புகழத்தக்க பண்பையும் இந்த வசனம் எடுத்து சொல்கிறது. வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ்வுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பதில் சகிப்புத்தன்மை மிக்கவராக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததோடு தம் குடும்பத்தாருக்கு அதை ஏவியும் வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதுவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, அவர் இரவில் எழுந்து தொழுகிறார், தமது மனைவியையும் எழுப்பிவிடுகிறார். அவள் எழுந்திருக்க மறுக்கும்போது அவளுடைய முகத்தில் தண்ணீரை தெளிக்கிறார். இதுபோன்று ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, அவள் இரவில் எழுந்து தொழுகிறாள், தன் கணவரையும் எழுப்பி விடுகிறாள். அவர் எழுந்திருக்க மறுக்கும்போது அவருடைய முகத்தில் தண்ணீரை தெளிக்கிறார். ஒரு மனிதர் இரவில் எழுந்தார், தமது மனைவியையும் எழுப்பிவிட்டார். இருவரும் சேர்ந்து இரண்டு ரக்காயத்து தொழுதார்கள். அந்த ரெண்டு நபர்களும் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறும் ஆண்கள், அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறும் பெண்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலை அல்லாஹ் ரப்புல் வைத்திருக்கிறான். அதில் இவர்களுடைய பெயர்களெல்லாம் பதிவு செய்யப்படும் என்று இந்த வசனத்தினுடைய விளக்கத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் தொழும்போது நம்முடைய மனைவி மக்களையும் அந்த காரியத்தை செய்யுமாறு ஏவ வேண்டும். அதே நேரத்தில் பெண்கள் தொழுகையாளிகளாக இருந்தால் தன்னுடைய கணவன் தன் சார்ந்திருக்கிற அந்த உறவுகளையும் தொழுமாறு ஏவ வேண்டும் என்று இந்த வசனங்கள் நமக்கு போதிக்கின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும்.